உலகத்துல எதுவும் நடக்கல, நான் ஒழுங்கா இருந்தா தானே. ஒருவேளை நம்மனா அவ்வளோ அயோக்கியனா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு தோணுச்சு. அப்போ ஆண்டவர் நமக்கெல்லாம் பேச மாட்டாரா, அப்புறமா நமக்கு எதுவும் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே இல்லைன்ற நிலைமைக்கு நான் இப்போ வந்துட்டேன். நெருப்பு மிதிச்சிருக்கிறேன், சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறேன், கோவில் கோவிலாக சுற்றி இருக்கிறேன், என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டேன். ஒரு பிரயோஜனமும் இல்லை. அடுத்தவங்க தீங்கு நினைக்காம இருக்கணும், அவ்வளோதான். அடுத்தவங்களோட காசை புடுங்கக்கூடாது, அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படக்கூடாது, உழைச்ச காசை சாப்பிடணும், மன நிம்மதியா இருக்குது. உண்மையாவே எனக்கு ஃப்ரெண்டும் கூட நான் பழக போனா கூட ஒரு டீ வாங்கி சாப்பிட்டா கூட அவன் காசை நான் கொடுப்பேன்னு நினைப்பேன், என் காசை அவன் கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் யாருக்கும் உதவுனது கிடையாது. ஆனா யாருக்கும் துரோகம் நினைச்சது கிடையாது. யாரோட காசுல நான் வாழல, என் சொந்த காசுல, என் சொந்த உழைப்புல, என்னோட சக்தியில தான் நான் வாழுறேன், சாப்பிட்றேன். இப்போ நான் சாப்பிட்டுக்கிற இந்த பிரெட் ஆம்லேட்டும் சரி, இந்த ஜூஸும் சரி, என் காசு, அடுத்தவங்க காசு இல்லை. அதனால நல்லது கெட்டது ரெண்டுமே நம்ம மைண்டு எடுக்கிற மூவு தான். ஆனா அந்த மைண்டை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். நான் நினைச்சா எப்போ வேணாலும் தவறான வழிக்கு போகலாம். நான் நினைச்சா நல்ல வழியில இருக்கலாம். எனக்கு அப்பா அம்மா கிடையாது. ஆனா நான் இப்போ வரைக்கும் ஒரு திருடன் இல்லை, அடுத்தவனோட சொத்துல ஆசைப்படல, அடுத்தவன் காசுல நான் எந்த ஒரு பக்கம் கையில பிடிக்கல, அடுத்தவன் காசை நான் எப்பவுமே எதிர்பார்க்கவும் இல்லை. என் சம்பளத்தை கூட நான் நிறைய இடத்துல விட்டுட்டு வந்திருக்கிறேன். ஆனா இன்னைய வரைக்கும் நான் பட்னியா இருந்தா கூட சரி இருப்பேன், அடுத்தவங்க கிட்ட போயிட்டு எனக்கு 100 ரூபா வேணும்னு கேட்டது கிடையாது. இதெல்லாம் பாக்குறப்போ எனக்கு இந்த கடவுள் இருக்கிறார் இல்லை அப்படின்ற இதுவை விட நம்ம நேர்மையா இருந்தாலே நமக்குள்ள ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். வேலை மேல ஒரு தமிழ்னா என் வேலையை நான் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறேன். ஏன் இங்கே தமிழ்னு சொல்றேன்னா, வேலைன்னா வெள்ளைக்கார மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தமிழும் நாங்களும் கொஞ்சம் இருக்கிறோம். கரெக்டாக வேலைன்னா வேலை மேலே வேலை கரெக்டாக வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக. இப்போ கூட ஒரு ஒயின் ஷாப்பை தேடி போகக்கூடாது, இவ்வளோ மன பிரச்சனையிலையும் மன அழுத்தத்திலையும் மன உளைச்சல்லையும் நான் இருக்கிறேன். நான் ஒயின் ஷாப்பை தேடி போகல, கண்ட்ரோலில் இருக்கிறேன். இதை நான் தெரியப்படுத்திக்கிறேன்.